வணக்கம். குமுதா சமையலறை. குமுதா சமையலறையில் இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது முட்டைக்கோஸ் கூட்டு. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாங்க. அதில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு ரெண்டையும் நான் சேர்த்து எடுத்துருக்குறேங்க கூட்டுக்கு. அதனால் நான் கடலைப்பருப்பு சேர்த்தல. அந்த ரெண்டு பருப்பையும் கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ அந்த எண்ணெய் கூடயே கொஞ்சம் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் சேர்த்துட்டு அந்த பருப்பையும் சேர்த்து நல்லா பருப்பு பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து விட்டுட்டு கோஸையும் அது கூடயே சேர்த்துக்கலாங்க. கோஸ் சேர்த்து உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக விட்டு பருப்பு கோஸ் ரெண்டும் வேகிற மாதிரி மூடி வச்சிடலாங்க. அடுப்பை மூடி வச்சுட்டு குறைச்சி வச்சிடலாம். இப்போது நம்மளுடைய கோஸு பருப்பு ரெண்டும் வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா துருவன தேங்காய் சேர்த்து இறக்கிடலாங்க. நம்மளுடைய முட்டைக்கோஸ் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் தேங்காய் சேர்க்கறதுக்கு பதிலாக தேங்காய் கொஞ்சம் அரைச்சி கூட விட்டுக்கலாம்.